கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு, பழங்கள் வாங்கலாம் கை வீசு, பகிர்ந்து உண்ணலாம் கை வீசு. கை வீசம்மா கை வீசு, பாட்டு பாடலாம் கை வீசு, தோட்டத்திற்கு போகலாம் கை வீசு, பூக்களை பறிக்கலாம் கை வீசு, கோவிலுக்கு போகலாம் கை வீசு, கும்பிட்டு வரலாம் கை வீசு. கை வீசம்மா கை வீசு, பாட்டு பாடலாம் கை வீசு, பள்ளிக்கு செல்லலாம் கை வீசு, சந்தோஷமாக கை வீசு, அ ஆ சொல்லலாம் கை வீசு, ஆனந்தமாக கை வீசு. கை வீசம்மா கை வீசு, பாட்டு பாடலாம் கை வீசு, ஓடி விளையாடு கை வீசு, நண்பர்களுடனே கை வீசு, மனம் விட்டு சிரிக்கலாம் கை வீசு, நோய் விட்டு போகலாம் கை வீசு. கை வீசம்மா கை வீசு, பாட்டு பாடலாம் கை வீசு, நூலகம் செல்லலாம் கை வீசு, விடுமுறை நாளில் கை வீசு, புத்தகம் படிக்கலாம் கை வீசு, புத்தியை வளர்க்கலாம் கை வீசு. கை வீசம்மா கை வீசு, பாட்டு பாடலாம் கை வீசு.